அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இந்த வீடியோவில் வந்து குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஸ்டின் இது. நல்லா கவனிங்க. Mukesh can do two by seventh of an work in one days. அதாவது ஒன் டே ஒர்க் வந்து two by seven in how many days can be complete the same ஒர்க்குன்னு கேட்குறாங்க. அந்த வேலையை முடிக்க என்ன எத்தனை நாள் தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. முகேஷ் ஒரு நாளில் ரெண்டு பை ஏழு பகுதி வேலையை செய்து முடிப்பார் எனில் எத்தனை நாட்களில் அவ்வேலையை முழுமையாக செய்து முடிக்க முடியும்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. இப்போ ஒன் டே ஒர்க் எவ்வளவு? டூ பை செவன், ஏழில் ரெண்டு பங்கு ஒரு நாளைக்கு வேலை பார்க்குறாரு அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக செய்யணும்னா என்ன செய்கிறீங்கன்னா, நல்லா கவனிங்க, ஒரு ஏழு கட்டம் போட்டுக்கிறோம். இப்படி ஏழு பகுதி இருக்குது. சரியா? நம்மகிட்ட ஏதோ ஒரு வயக்காடை ஏதோ ஒன்று நம்ம நினச்சிக்கணும். ஒரு ஏழு பகுதி இருக்குது. அப்போ ஏழில் ரெண்டு பகுதி ஒரு நாளைக்கு பார்க்குறாருன்னா ஒன் டே ஒர்க்குன்றது இதுதான். இது வந்து முதல் நாள் இந்த வேலையை முடிச்சிருப்பார், ரைட்டா? அது மாதிரி இது வந்து செகண்ட் டே ஒர்க்கு முடிஞ்சிருக்கும். மூணாவது நாள் வந்து இங்கே இந்த பகுதியை முடிச்சிருப்பார். அப்போ என்ன அர்த்தம்? இந்த ஆறு பகுதியை முடிக்கிறதுக்கு மூணு நாள் ஆகுது. நல்லா கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான், புக்லேயே இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ ஏழில் ரெண்டு பகுதியை ஒரு நாளைக்கு முடிக்கிறார். ஏழில் ரெண்டு பகுதி அப்படி எடுத்துக்கணும். அதனால் ஏழு கட்டம் போட்டு வச்சுக்கிட்டு அதில் ரெண்டு பகுதிக்கு ஒரு நாள் ஆகுதுன்னா அப்போ மொத்தம் மூணு நாள் ஆயிரும், ரைட்டா? அப்போ இந்த ஒரு பகுதி ரெண்டு நாள் ரெண்டு பகுதியை முடிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகுது. அப்போ இதுக்கு ஒரு அரை நாள் ஆகும். இதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அரை நாள். மொத்தம் எவ்வளவு? அப்போ மூன்றரை நாள் ஆகுது. புரியுதா? அப்படி நம்ம என்ன செய்யலாம், ஈஸியாக அப்படி ஒரு கட்டம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு சம் பார்ப்போம். அப்போ இதோட ஆன்சர் வந்து நமக்கு என்னது? மூன்றை நாட்கள் தான் ஆன்சர். இப்போ ரெண்டாவது சம் பாருங்கள், அதே சம் தான். ஆனால் ஒன் டே ஒர்க் வந்து நமக்கு எவ்வளோ? ஆறு பை பதிமூணு. அதாவது பதிமூணில் ஆறு பகுதி வந்து ஒரு நாளைக்கு முடிக்கிறாங்கன்னு அர்த்தம். நல்லா கவனிங்க, பதிமூணு கட்டம் போட்டுக்குங்க. உங்களுக்கு நல்லா புரியணுன்றதுக்காண்டியே கட்டம் போட்டு சொல்லித்தரேன். பதிமூணு கட்டம், இதில் ஒரு பன்னெண்டு கட்டம் போட்டுக்கலாம். பதிமூணாங்கிறதுக்கு ஒரு கட்டம் சேர்த்து போட்டுக்கணும், ரைட்டா? இப்போ நல்லா கவனிங்க, பதிமூணில் ஆறு பகுதி ஒரு நாளைக்கு முடிக்கிறாங்கன்னா அப்போ இது வந்து ஒன் டே ஒர்க்குன்றது இந்த ஆறு கட்டத்தை அடிச்சிட வேண்டியது. இதே ஒன் டே ஒர்க்கு. அடுத்த ஆறு கட்டத்தை அடிச்சிட்டோம்னா இது ரெண்டு நாள் ஆயிரும். இதை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிரும்? ரெண்டு நாள் ஆயிரும். இப்போ பிரச்சனை மீதம் என்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் தான் நம்ம யோசிச்சு பண்ணணும். இந்த ஒரு கட்டத்தை நம்ம சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், ரைட்டா? அப்போ ஆறு கட்டத்துக்கு ஒரு நாள் ஆகுதா? அப்போ இது வந்து ஆறில் ஒரு பகுதி தானே. இது என்னது? ஆறில் ஒரு பகுதி. அப்போ அந்த ஒரு கட்டத்துக்குன்றது ஒன் பை சிக்ஸ்ன்னு அர்த்தம். அப்போ நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா இங்கே ரெண்டு நாள் ஆகுது, அப்போ ரெண்டு ஒன்று பை ஆறு நாட்கள்னு அர்த்தம். சரியா? இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு மணியில் சொல்கிறேன். சப்போஸ் மணி கணக்கில் கொடுக்குறாங்க அப்படின்னா கூட தெரிஞ்சுக்கோங்க. மணியில் சொல்லணும்னா அப்போ ஒரு பகுதிக்கு அப்போ ஒன் பை சிக்ஸ் நாட்கள்னால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவரில் பெருக்குனா போதும். சரியா? அப்போ நாலு மணி நேரம் ஆகுது. என்ன ஆகுது? அப்போ வந்து ஒரு கட்டத்துக்கு நாலு மணி நேரம். அப்போ பாருங்கள், இந்த ஆறு கட்டம் முடிக்க இருபத்தி நாலு மணி நேரம் வருதான் பாருங்கள். நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு இருபது இருபத்தி நாலு. அப்போ அந்த ஒரு பாக்ஸ் ஆறு கட்டத்தை முடிக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுதா? ஒரு நாள். சப்போஸ் மணிக்கணக்கில் கேட்டாங்கன்னா கூட நம்ம ஆன்சர் கொண்டு வந்துடலாம். இப்போ இதவே நம்ம குழப்பிடக்கூடாது. நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா, இப்போ பதிமூணில் ஆறு பகுதி இருக்கா, பதிமூணு அப்படி பிரிச்சுருவோம். ஆறு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று. அப்போ என்ன செஞ்சுருவோம், டக்குன்னு இதுக்கு ஒரு நாள், இதுக்கு ஒரு நாள், இங்கே வந்து ஒன்று பை பதிமூணுன்னு போட்டுருவோம். மறுநாள் என்ன செஞ்சிருவோம், ஒன்று பை பதிமூணு போட்டால் தப்பாயிரும். அதனால் கட்டம் போட்டு செய்யும்போது உங்களுக்கு மறக்காது. அடுத்து மூணாவது சம் பாருங்கள். ஒன் டே ஒர்க்கு வந்து நாலு பை பதினஞ்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? பதினஞ்சில் நாலு பகுதி வந்து ஒரு நாள் வேலை, ரைட்டா? அப்போ நம்ம அந்த முழு வேலையை முடிக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? அப்போ பதினஞ்சு பகுதின்னும் போது பதினஞ்சு கட்டம் போட்டுக்குவோம். ஒன்று ரெண்டு ரைட். அப்போ ஏழு பிரிவாக பிரிக்கும்போது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு, இன்னொரு கட்டத்துக்கு பதினஞ்சு கட்டம். இப்போ என்னென்னா பதினஞ்சில் நாலு பகுதியை முடிக்கிறாங்க. ஒரு நாள் வேலை வந்து பதினஞ்சில் நாலு. அப்போ இது வந்து ஒரு நாள் வேலை, ரைட்டா? அப்போ இதுக்கு ஒரு நாள், இப்போ மொத்தம் மூணு நாள் ஆச்சா? இப்போ இங்கே மூணு பகுதி இருக்குது. இங்கே என்ன இருக்குது? மூணு பகுதி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பார்ப்போம். அப்போ நாலு பகுதியை முடிக்கிறதுக்கு ஒரு நாள்னால் ஒரு கட்டத்துக்கு எவ்வளவு? கால் கால் நாள் ஆகும். அப்போ ஒன் பை ஃபோர், ரைட்டா? அது மாதிரி தான் பார்க்கணும் நம்ம. இப்போ இங்கே நாலு பகுதிக்கு ஒரு நாள் ஆகுது, மீதம் மூணு கட்டம் இருக்குன்னா அப்போ நாலில் மூன்று, இப்போ மூணு பை நாலுன்னு அர்த்தம். அப்போ முக்கால் நாள்னு அர்த்தம். சரியா? அப்போ ஆன்சர் வந்து மூணு நாள் ப்ளஸ் ஒரு முக்கால் நாள், அப்போ மூணே முக்கால், மூணே முக்கால் நாளே கரெக்டான ஆன்சர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.